ஓய்வு நேரங்களில் நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் கிரிக்கெட் விளையாடி பொழுதை கழிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தற்போது இணையதளத்தில் ஒரு வீடியோ வந்திருக்குங்க. இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்டதுன்னா, சனிக்கிழமை காலங்காத்தால நம்மளுடைய பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன அமைதிக்காகவும் தற்போது கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காரு. நேற்று காலை ஒரு 6:30 7 மணின்னு நினைக்கிறேன், அந்த டைம்ல வந்து பாஜகவுடைய முன்னாள் தலைவர் கிரிக்கெட் விளையாடி முடித்து விட்டு ஹெல்மெட் கிளவுஸ் எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு வருகிறாரு. இந்த காணொலி நேற்று இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆச்சுங்க. அதாவது ஓய்வு நேரங்களில் annamalai அவர்கள் கிரிக்கெட் விளையாடி பொழுதை கழிக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்கள் தற்போது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு முக்கியமான தகவலையும் பகிர்ந்து முன்னாள் MLA வீட்டிற்கு சென்று வந்திருக்காரு. அதாவது எதற்காக சென்றார் அப்படிங்கிற காரணத்தை அவரே போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு மா சின்னராஜ் அவர்களுடைய மகள் சிவகாமி சின்னராஜ் அவர்கள் இறப்பு செய்தி மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. இன்றைய தினம் கோயம்புத்தூர் மாநகர மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்களுடன் அண்ணன் திரு மா சின்னராஜ் அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டேன். அவரது மகள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி அப்படின்ட்டு annamalai அவர்கள் அந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய வீட்டிற்கு சென்று அவங்களுக்கு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கும் இந்த புகைப்படத்தையுமே பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அரசியலையும் தன்னுடைய பல பதிவுகளை அவர் வந்து ட்விட்டரில் பகிர்ந்து கொண்டிருக்கிறாரு. இந்த முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்களுக்கு தேசிய அளவிலான பொறுப்புகள் கொடுக்க போறாங்க, தேசிய பொதுச் செயலாளராக போறாங்க அப்படின்னு பல நியூஸ்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா உண்மையாகவும் இருக்கலாம். தேசிய லெவலில் ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒரு உரித்தான ஒரு நபர் தான் திரு annamalai அவர்கள். அந்த அளவுக்கு அதை விடவுமே அவருக்கு வந்து மிகப்பெரிய உயரிய பொறுப்பு கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு நபர், திறமையான இளைஞர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு கம்மியான வயசுல ஐபிஎஸ் ஆகி அந்த ஐபிஎஸ் வேலையும் துறந்து அரசியலுக்கு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கும் திரு annamalai அவர்களுக்கு எவ்வளோ பொறுப்புகள் வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னா இந்த வயசுல அவருக்கு பல பொறுப்புகள் கொடுத்தா இன்னும் போக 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 அவருடைய அந்த கெப்பாசிட்டி இன்னும் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நம்ம தமிழகத்திற்கும் annamalai அவர்களுடைய அந்த அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய இடத்துல மிகப்பெரிய ஒரு பொசிஷனுக்கு போயிட்டானா நம்ம தமிழ்நாட்டுக்கு பல நன்மைகள் அவரால் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.